வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பரிந் தின்பவுரி கொண்டுனன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. நின் தந்தையினை முன்பரிந் தின்பவுரி கொண்டுனன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவெங்கலங் கொண்ட போது. பண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியளவெங்கலங் கொண்ட போது. பொன்கிரியனச் சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் பண்டரிகர் தந்தையும் சிந்தை கூர. பொன்கிரியனச் சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் பண்டரிகர் தந்தையும் சிந்தை கூர. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொளுங் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொளுங் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
தண்டையணி பாடலின் விளக்கம். தண்டை, வெண்டயம், கிண்கிணி, சதங்கை மற்றும் அருள் கழல்களும் சிலம்புடன் ஒன்றுபட்டு கொஞ்சி ஒலிக்க உன் தந்தை சிவனை அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சி கொண்டு அணைத்து நிலைத்து நின்ற அந்த அன்பு போலவே நான் உன்னை கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களும் அவற்றில் தோன்றும் நிலவொளிகளும் என் கண்கள் குளிரும்படியாக என் முன்பு வந்து தோன்ற மாட்டாவோ? தாமரையில் தோன்றியவன் உலகமும் அதனை உட்கொண்ட வெளி அண்டங்களும் மகிழ்ச்சி பொங்கி எழ நீ போர்க்களம் புகுந்தபோது பொன்மலை என்னும்படி அழகு சிறந்து எல்லா திசைகளிலும் நிறைந்து நின்று தாமரைக்கண்ணன் திருமாலும் தந்தை சிவனும் மனமகிழ்ச்சி கொள்ளும்படியாக நீ கொண்ட நடனப் பாதங்கள் திருச்செந்தூர் ஆகிய இந்த பதியிலும் என் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தனாகிய மன்மத சொரூபனே, குரமங்கை வள்ளியின் சந்தன மணம் வீசும் மணத்தை நுகர்கின்ற முருகனே, அகத்திய முனிவர் தொழும் தம்பிரானே என்பது பொருள்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.